ஹாய், யாரோ ஒருத்தர் Live வந்திருக்கீங்க. Live வந்திருக்கிறவங்க அப்படியே ஒரு லைக் பண்ணீங்கன்னா, வந்ததுமே ஒரு லைக் பண்ணீங்கன்னா நல்லா இருக்கும். சென்னையெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா மழை பெஞ்சிட்டு இருக்கு. நேற்று ராத்திரியிலேருந்து விடாம மழை பேஞ்சிக்கிட்டே தான் இருக்குது. ஆஹ் இப்பதான் கொஞ்சம் லைட்டா விட்டுருக்கு. தெரில இன்னைக்கு கடை போட முடியுமா இல்லை திரும்ப மழை வருமா என்னங்கிறது வந்து தெரியல. கண்டினியூஸா பேஞ்சிட்டே இருக்கு. இந்த மழை காலம் மட்டும் கொஞ்சம் கஷ்டமா இருக்கும். Live மூணு பேர் வந்திருக்கீங்க. Live வந்திருக்கிற மூணு பேருமே வந்து ஒரு லைக் பண்ணீங்கன்னா நல்லா இருக்கும். என்னுடைய ரீசார்ஜ் தீர போதும். உங்க ஊர்ல எல்லாம் மழை இருக்கா என்னன்னு சொல்லுங்க. இங்க சென்னையில நல்ல மழை. ஒரு மாசத்துக்கு நல்ல மழை தாங்க இருக்கும். இங்க கொஞ்சம் கஷ்டமா தான் இருக்கும். இந்த கார்த்திகை தீபம்னு சொல்றாங்கல்ல, அந்த தீபம் வரைக்கும் ஓரளவுக்கு கொஞ்சம் பேஞ்சிட்டு தான் இருக்கும். இன்னும் அடுத்த மாசம்லாம் வியாபாரமே இருக்காது கடையில. ஏன்னா எல்லாருமே மாலை போடுவாங்க. அதனால.
பதினாலு பேர் Live வந்திருக்கீங்க. Live வந்திருக்க எல்லாருமே ஒரு லைக் பண்ணீங்கன்னா நல்லா இருக்கும். Ranjith Kumar, speech for your support team for sharing my best wishes to beautiful face. God bless you, God bless you always. Ranjith Kumar, speech for your support team for sharing my best wishes to beautiful face. God bless you, God bless you always. Thank you, thank you Ranjith Kumar. Abu Mohammed, ஆண்கள் மீது ஏன் வெறுப்பு? ஆண்கள் மீதெல்லாம் வெறுப்பு கிடையாது. Mohammed Anees, hi Parveen, how are you Parveen? நான் நல்லா இருக்கேன் அனீஸ், நீங்க எப்படி இருக்கீங்க? அபு முகமது, ஆண்கள் மீது ஏன் வெறுப்பு? ஆண்கள் மீது வெறுப்பெல்லாம் கிடையாது. நம்ம லைஃப்ல பார்க்கக்கூடிய விஷயங்கள், நம்ம கடந்து வந்த பாதை, நிறைய விஷயங்களை பார்க்கும்போது ஒவ்வொரு விஷயங்களை நான் பேசுறேன். ஆண்கள் மீது எனக்கு எந்த வெறுப்பும் கிடையாது. ஒரு சில நேரங்களில் ஒரு சில மனிதர்கள் இருப்பாங்க இல்லையா, அவங்க மேலதான் எனக்கு வெறுப்பு. சிஸ்டர் காலை வணக்கம். ஹாய் சத்யா சிஸ்டர், காலை வணக்கம். முதல் லைக் போட்டேன், thank you. Mohammed Anees, பேங்க்ல பணம் போடல் போடலை. எதுக்கு, யார் போடணும் பேங்க்ல பணம்? முகமது அனீஸ், என்ன காரணம்? காரணம் வந்து பாத்தீங்கன்னாக்கா, ஒரு சிலர் ஒரு சில விஷயங்கள் நமக்கு செஞ்சு